بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹுவை பயப்பட வேண்டிய முறை பிரகாரம் பயந்து கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள். அல்லாஹுவின் நல்லடியார்களே, வார்த்தைகளில் மிக உண்மையான வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தையாகும். வழிகாட்டுதலில் மிக சிறந்த வழிகாட்டுதல் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிகாட்டுதலாகும். காரியங்களில் மிக கெட்டது மார்க்கத்தின் பெயரால் மக்களால் ஏற்படுத்தப்பட்ட அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்கள், விதாக்கள் இவைகளாகும். இவைகள் அனைத்தும் வழிகேடுகளாகும். வழிகேடுகள் அனைத்தும் நரகத்திற்கு செல்லக்கூடியதாகும். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா மனிதர்களை படைத்தான். அவர்களுடைய காரியங்களை அவன் நிர்வாகம் செய்து கொண்டிருக்கின்றான். மனிதர்களுக்கு தேவையான வாழ்வாதாரங்களை பங்கீடு செய்து கொடுத்து இருக்கின்றான். அல்லாஹு தஆலா மனிதர்களுடைய வாழ்வாதாரத்தில் ஏற்றத்தாழ்வுகளை ஏற்படுத்தியிருக்கின்றான். சிலருக்கு அல்லாஹு தஆலா அதிகமான பொருளாதாரத்தை கொடுத்திருக்கின்றான், சிலருக்கு குறைவான பொருளாதாரத்தை கொடுத்திருக்கின்றான். சிலரை செல்வந்தர்களாகவும் சிலரை ஏழைகளாகவும் அல்லாஹு தஆலா படைத்திருக்கின்றான். சிலரை அல்லாஹு தஆலா அறிவாளிகளாகவும் சிலரை அறிவில் குறைந்தவர்களாகவும் அல்லாஹு தஆலா ஆக்கியிருக்கின்றான். இது அவனுடைய மகத்தான திட்டமிடுதலில் கட்டுப்பட்டதாகும். அல்லாஹு தஆலா அவன் நாடியதை செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். அவனிடத்தே யாரும் கேள்வி கேட்கக்கூடியவர் யாரும் கிடையாது. மக்களாகிய நாம் தான் கேள்வி விசாரணைக்குள்ளாக்கப்படக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அல்லாஹுடைய நிர்ணயத்தில், அல்லாஹுடைய ஏற்பாட்டில் அல்லாஹிடத்திலே குறுக்கிட்டு கேள்வி கேட்கக்கூடியவர், குறுக்கீடு செய்பவர் யாரும் கிடையாது. அல்லாஹு தஆலா கூறுகிறான், அஹும் யக்ஸிமூன ரஹ்மத ரப்பிக், அவர்கள் உம்முடைய இறைவனின் அருளை பங்கீடு செய்கிறார்களா? நஹ்னு கஸம்னா பைனஹும் வ பைனஹும் மஈஷத்தஹும் ஃபில் ஹயாத்தித் துன்யா. நாமே அவர்களுக்கு மத்தியில் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை இந்த உலகத்திலே பங்கீடு செய்து கொடுக்கின்றோம். வரஃபஅனா பஅதஹும் ஃபௌக பஅதின் தரஜாத். அவர்களில் சிலரை சிலரை விட அந்தஸ்தால் உயர்த்துகிறோம்.
லியத்தஹித பஅதுஹும் பஅதன் சுஹ்ரியா, அவர்களில் சிலர் சிலரை வேலையாட்களாக ஆக்கிக் கொள்வதற்காக. வரஹ்மத்து ரப்பிக கைரு மிம்மா யஜ்மஊன், உம்முடைய இறைவனின் அருள் கொடையானது அவர்கள் சேகரித்துக் கொண்டிருக்கக்கூடியதை விட மேலானதாக சிறந்ததாக இருக்கின்றது என்று அல்லாஹு தாலா கூறுகிறார். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு முஃமின் அல்லாஹு தாலா ஏற்படுத்தி இருக்கக்கூடிய அந்த ஏற்பாட்டை, விதியை, நிர்ணயத்தை பொருந்திக் கொள்வது அவசியமாகும். அல்லாஹு தாலா தனக்கு எதை பங்கீடு செய்துள்ளானோ அந்த பொருளாதாரத்தை போதுமென்ற மனநிலையுடன் எடுத்துக்கொள்வது ஒரு முஃமின் மீது அவசியமாக இருக்கின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், உன்துரு இலா மன் அஸ்ஃபல மின்கும், பொருளாதாரத்தில் உங்களை விட கீழ்நிலையில் இருக்கக்கூடியவர்களை நீங்கள் பாருங்கள். வலா தன்துரு இலா மன் ஹுவ ஃபௌகக்கும், உங்களை விட மேல்நிலையில் இருக்கக்கூடியவர்களை நீங்கள் பார்க்காதீர்கள். அதுதான் ஃபஹுவ அஜ்தரு அல்லா தஸ்தரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், அதுதான் உங்களுக்கு அல்லாஹ் செய்திருக்கக்கூடிய நிஅமத்தை நீங்கள் குறைவாக கருதாமல் இருப்பதற்கு மிக ஏற்ற நிலையாகும் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது ஒரு மனிதர் தான் முன்னேறுவதற்காக வேண்டிய சில முயற்சிகளை மேற்கொள்வது கூடாது என்ற நிலையை சொல்லவில்லை. மாறாக உலகத்துல முன்னேறக்கூடிய காரணங்களை அவர் ஏற்படுத்திக் கொள்ளலாம். அதே சமயத்தில் பிறருக்கு அல்லாஹ் கொடுத்துள்ள நியமத்துகளை பார்த்து பொறாமை கொண்டு அவருக்கு அது கிடைக்கக்கூடாது என்று எண்ணுவதுதான் கூடாது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த பொறாமை இருக்கிறதே அது மிக மோசமான ஒரு நோயாகும். பொறாமை கொள்ளக்கூடிய மனிதன் பொறாமையின் காரணமாக அவனுடைய உள்ளம் கரிந்து கொண்டே இருக்கும். அவன் நிம்மதியாக வாழ முடியாது. அல்லாஹுடைய ஏற்பாட்டை, அல்லாஹுடைய நிர்ணயத்தை பார்த்து அவன் கோபம் கொள்ளக்கூடியவனாக இருப்பான். பிறருக்கு கிடைக்கக்கூடிய நியமத்துகளை பார்த்து வெறுக்கக்கூடியவனாக, அதனால் உள்ளத்தில் கோபம் கொள்ளக்கூடியவனாக பொறாமை கொள்ளக்கூடியவன் இருப்பான். வஞ்சக குணம் அவனிடத்திலே இருக்கும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொறாமை கொள்ளக்கூடியவர் மற்றவிடத்திலே தனக்கு விருப்பமான நிலைகளை காணும் போதெல்லாம் அவரிடத்திலே பொறாமைப்படக்கூடியவராக இருப்பார். அவருடைய உள்ளம் அதன் மூலமாக எரியக்கூடியதாக இருக்கும். அவருக்கு அது இருக்கக்கூடாது, அவருக்கு அந்த நல்ல நிலை இருக்கக்கூடாது, எனக்கு ஈக்குவலான நிலை அவருக்கு இருக்கக்கூடாது, அது எப்படியாவது இல்லாமல் ஆகிவிட வேண்டும் என்பதற்காக அந்த மனிதரை பழிக்கக்கூடியவராக இருப்பார். சொல்லாலோ செயலாலோ அவர் ஏதேனும் துன்பத்தை ஏற்படுத்தக்கூடியவராக இருப்பார். இது மிக மோசமான பழிக்கப்பட்ட குணமாக இருக்கிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதனால் ஏற்படக்கூடிய ஆபத்து மிக மோசமான ஆபத்து கொண்டதாக இருக்கிறது.
இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹுடைய நியமத்தை பார்த்து நீங்கள் என்ன செய்யாதீர்கள், குரோதம் விரோதம் கொள்ளாதீர்கள் என்பதாக கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்போது இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு இடத்திலே கேட்கப்பட்டது, அல்லாஹ்வுடைய நியமத்துகளை பார்த்து விரோதம் கொள்ளுதல் என்றால் என்ன என்பதாக கேட்கப்பட்ட போது, அல்லாஹு தஆலா தன்னுடைய அருளிலிருந்து மக்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அருள் கொடைகளை பார்த்து பொறாமை கொள்வது என்பதாக கூறினார்கள். எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பொறாமை கொள்வது என்று தவிர்த்து கொள்ள வேண்டும். பொறாமை கொள்வது, ஹசத், பொறாமை கொள்வது இருக்கிறதே, எப்போதும் வஞ்சக எண்ணத்திலேயே வாழக்கூடிய நிலையை ஏற்படுத்திவிடும். சந்தோஷம் இல்லாத பிறருக்கு இருக்கக்கூடிய அல்லாஹுடைய அருள் கொடைகளை பார்த்து தன்னுடைய மனதிலே கவலை கொள்ளக்கூடிய நிலை என்பது அவரிடத்திலே எப்போதுமே தொடர்ந்து காணப்படும். எனவே ஒரு ஓய்வான ஒரு நிம்மதியான மனநிலை என்பது பொறாமை கொள்ளக்கூடிய மனிதருக்கு ஏற்படாது. எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பொறாமை கொள்ளக்கூடியவர் அவருடைய வாழ்க்கையில் அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய நியமத்தை பொருந்திக் கொள்ளாமல் எப்போதும் அவருடைய வாழ்க்கையில் ஒரு மனக்கசப்பான ஒரு தீய நிலையை உணரக்கூடியவராகவே அவர் இருப்பார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த பொறாமையினால் ஏற்படக்கூடிய ஆபத்தின் காரணமாக அல்லாஹு தஆலா பொறாமை கொள்வதிலிருந்து, பிறர் பொறாமைப்படுவதால் ஏற்படக்கூடிய தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடுமாறு கட்டளையிடுகிறான். சூரா அல் ஃபலக்கிலே அல்லாஹ் கூறுகிறான், வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத. பொறாமைக்காரன் பொறாமை கொள்ளும் போது ஏற்படக்கூடிய தீங்கிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று பாதுகாப்பு தேடுமாறு அல்லாஹு தாலா கட்டளையிடுகிறான். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பொறாமை கொள்ளும் குணத்திலிருந்து எச்சரிக்கை செய்கிறார்கள். பொறாமை கொள்வதை விட்டும் தடை செய்கிறார்கள். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், லா தபாகது, ஒருவருக்கொருவர் நீங்கள் கோபம் கொண்டு கொள்ளாதீர்கள், கோபப்படாதீர்கள், ஒருவர் மற்றவரை கோபம் கொள்ளாதீர்கள். வலா தஹாசது, நீங்கள் ஒருவருக்கொருவர் பொறாமைப்பட்டுக் கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறாமைப்படுவதை தடுக்கிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, அல்லாஹ்வின் தூதரே, ஐயுன் நாசி அஃபல், மக்களிலே மிக சிறந்தவர் யார் என்பதாக கேட்கப்பட்டது. அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், குல்லு மஹ்மூமில் கல்பி சதூகில் லிசான் என்பதாக கூறினார்கள். உண்மை பேசக்கூடிய நாவு கொண்டவர், அதே போல உள்ளத்தில் தூய்மையான நிலை கொண்டவர் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அப்போ சஹாபாக்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, சதூக்குல் லிசான், உண்மையை பேசக்கூடிய நாவு உள்ளவர் என்றால் எங்களுக்கு தெரியும், ஆனால் ஃபமா மஹ்மூமுல் கல்ப், மஹ்மூமுல் கல்ப் என்றால் என்ன?
என்பதாக அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே கேட்டபோது அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மஹ்மூமுல் கல்பு உடையவர் என்றால் அவர் ஹுவ அத்தகியு, அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர், அந்நகியு, தூய்மையாக உள்ளம் கொண்டவர், தூய்மையான உள்ளம் கொண்டவர், லா இஸ்ம ஃபீஹி, அவரிடத்திலே பாவம் இருக்காது, பாவமான செயல்பாடுகள் அவரிடத்திலே காணப்படாது, வலா பகிய, பிறர் மீது அலிச்சாட்டியம் செய்யக்கூடிய நிலை அவரிடத்திலே காணப்படாது, வலா கில்ல, உள்ளத்தில் வஞ்சக குரோத எண்ணம் அவரிடத்திலே இருக்காது, வலா ஹசத, பிறர் மீது பொறாமைப்படக்கூடிய எண்ணமும் அவரிடத்திலே இருக்காது என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இவர்தான் மக்களிலே சிறந்தவர் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளப்படுத்துகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த பொறாமை கொள்ளும் குணம் இருக்கிறதே முஸ்லிம்களுடைய குணமே கிடையாது. மாறாக இறை நிராகரிப்பாளர்கள் மற்றும் சிலைகளை வணங்கக்கூடியவர்களுடைய குணமாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா குர்ஆனிலே கூறுகிறான், வத்த கசீரும் மின் அஹ்லில் கிதாப், வேதம் கொடுக்கப்பட்டவர்களில் அதிகமானவர்கள் ஆசைப்படுகிறார்கள், லவ் யருத்தூனக்கும் மின் பஅதி ஈமானிக்கும் குஃபாரா, நீங்கள் ஈமான் கொண்ட பிறகு ஈமானிலிருந்து உங்களை திருப்பி விட வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்படுகிறார்கள். எதன் காரணத்தினால் ஆசைப்படுகிறார்கள்? ஹஸதம் மின் இந்தி அன்ஃபுஸிஹிம், அவர்களிடத்தில் இருக்கக்கூடியதன் மூலமாக ஏற்பட்ட பொறாமையின் காரணமாக. இப்போ பொறாமை கொள்ளும் குணம் என்பது குஃபார்களுடைய குணமாக இருக்கிறது. மற்ற இடத்துல அல்லாஹு தாலா குஃபார்களை பற்றி சொல்லும் போது அல்லாஹ் கூறுகிறான், அம் யஹ்சுதூன அன்னாஸ, மக்களை பார்த்து அவர்கள் பொறாமைப்படுகிறார்கள். அலா மா ஆதாஹுமுல்லாஹு மின் ஃபத்லி, அல்லாஹு தாலா அவருடைய கிருபையிலிருந்து அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த கிருபையை பார்த்து அவர்கள் மக்கள் மீது பொறாமைப்படுகிறார்கள் என்று அல்லாஹு தாலா கூறி காட்டுகிறார். அல்லாஹு தாலா நரகவாசிகளுடைய நிலையிலிருந்து நம்மை பாதுகாத்து அருள்புரிவானாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, பொறாமைக்கு பல தோற்றங்கள் இருக்கிறது. பொறாமை என்றால் ஒரு வடிவம் மட்டும் என்று நாம் சொல்ல முடியாது, பல வடிவங்கள் அதற்கு இருக்கிறது. பொறாமை என்பது செல்வத்தின் காரணமாக பொறாமை கொள்ளும் நிலை ஏற்படலாம். அவருக்கு இருக்கக்கூடிய செல்வத்தை பார்த்து எனக்கு அது போல இல்லையே, அவருக்கு இருக்கக்கூடிய வாட்சியை போல எனக்கு வாட்சி இல்லையே, அவருக்கு இருக்கக்கூடிய டிஷர்ட்டை போல எனக்கு இல்லையே என்று செல்வத்தை பார்த்து பொறாமைப்படுவது. அதே போல அந்தஸ்தை பார்த்து பொறாமைப்படுவது, அவருக்கு இருக்கக்கூடிய அந்தஸ்து, அவருக்கு இருக்கக்கூடிய பதவி எனக்கு இல்லையே என்று பொறாமைப்படுவது. அதே போல அதிகாரத்தை கொண்டு பொறாமைப்படுவது, குடும்ப பாரம்பரியத்தை பார்த்து பொறாமைப்படுவது. அவனுக்கு எவ்வளவு, அவங்க சிறந்த குடும்பமா இருக்காங்க, அதே போல நமக்கு இல்லையே என்று இந்த மாதிரி பொறாமைப்படுவது. அதே போல பிரபலத்தை பார்த்து பொறாமைப்படுவது. அவர் இந்த அளவுக்கு பிரபலியம் போயிட்டு இருக்கிறாரு, எனக்கு இந்த மாதிரி பிரபலியமான நிலை இல்லையே என்று பொறாமைப்படுவது. அதே போல அறிவில் பொறாமைப்படுவது. அவன் ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் வருகிறார் என்று பொறாமைப்படுவது. அவனை படிக்க விடாம எப்படியாவது நான் டேமேஜ் பண்ணணும் என்ற எண்ணம் கொள்வது பொறாமை. அல்லாஹ்வின் நல்லடியார்களே. அதே போல வேலையில் வேலை பார்க்கக்கூடிய அந்த நிலையில் பொறாமைப்படுவது. அவருக்கு அந்த பதவி இருக்கிறது, அந்த வேலை இருக்கிறது, எனக்கு வேலை இல்லையே, இப்ப வந்தவருக்கு இந்த சம்பளம் என்று பொறாமைப்படுவது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அனைத்து வடிவங்களும், பொறாமையினுடைய அனைத்து வடிவங்களும் இகழப்பட்டது, அல்லாஹ்விடத்திலே வெறுக்கப்பட்டது. அடியார்கள் மீது இவ்வாறு பொறாமை கொள்வதை அல்லாஹ் விரும்பவில்லை, அல்லாஹ் வெறுக்கிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆனால் நல்ல விஷயத்தில் பொறாமைப்படலாம். நல்ல விஷயத்தில் அதே போல நன்மை நான் செய்ய வேண்டும், அல்லாஹுக்கு வழிபட்டு நடக்கக்கூடிய விஷயங்களில் பொறாமைப்படலாம். அவரை போல நான் குர்ஆன் ஓத வேண்டும், அவரை போல நான் வணக்கங்களை புரிய வேண்டும் என்பதிலே பொறாமைப்படலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், லா ஹஸத இல்லா ஃபித்னத்தைன், இரண்டு விஷயங்களிலே தவிர பொறாமை கொள்வது கிடையாது. முதலாவது விஷயம், ரஜுலுன், ஒரு மனிதர், ஆதாஹுல்லாஹு மாலா, அவருக்கு செல்வத்தை அல்லாஹ் கொடுத்திருந்தான். ஃபசுல்லித அலா ஹலகதிஹி ஃபில் ஹக், ஹக்கிலே செலவு செய்வதிலே அந்த பொருளாதாரத்தை அவர் என்ன செய்தார், ஈடுபடுத்தினார். இவரை பார்த்து பொறாமை கொள்ளலாம் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அவரை போல நானும் என்னுடைய பொருளாதாரத்தை நன்மையான பாதையில் செலவு செய்ய வேண்டும் என்று பொறாமைப்படலாம். அதே போல அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வரஜுலுன் ஆதாஹுல்லாஹுல் ஹிக்மா, ஒரு மனிதருக்கு அல்லாஹ் தஆலா ஞானத்தை கல்வியை கொடுத்திருந்தான். ஃபஹுவ யக்தி பிஹா, அந்த கல்வியை வைத்து அவர் பிறருக்கு என்ன செய்கிறார், தீர்ப்பு செய்கிறார். வயுஅல்லிமுஹா, அந்த கல்வியை பிறருக்கு கற்றுக் கொடுக்கிறார் என்று சொன்னால் அவரை பார்த்து பொறாமைப்படலாம் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டுகிறார்கள். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொறாமை கொள்வதில், அல்லாஹுக்கு வழிபடக்கூடிய விஷயங்களில் பொறாமை கொள்ள மார்க்கம் எந்த ஒரு தடையும் ஏற்படுத்தவில்லை. எனவே வணக்க வழிபாடுகளில் ஒருவர் நன்றாக வணங்குகிறார் என்றால் அவரை பார்த்து அவரை போல நானும் வணங்க வேண்டும். குர்ஆன் நன்றாக ஓதுகிறார் என்றால் அவரை போல நானும் குர்ஆன் ஓத வேண்டும். பெற்றோருக்கு பணிவிடை செய்கிறார், பணிந்து நடக்கிறார் என்றால் அவரை போல நானும் என் பெற்றோரை கண்ணியப்படுத்தக்கூடியவராக இருக்க வேண்டும். இந்த மாதிரி அண்டை வீட்டாரத்தில் நல்ல விதமாக நடக்கிறார், தானம் தர்மம் செய்யக்கூடியவராக இருக்கிறார் என்றால் அவரை போல நானும் நல்ல விதமாக நன்மை செய்யக்கூடியவராக வர வேண்டும் என்று பொறாமை கொண்டு அல்லாஹுக்கு கீழ்ப்பட்டு நடப்பதிலே முன்னேறி செல்வதற்கு மார்க்கம் தூண்டுகிறது. அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறி காட்டுகிறான், இவ்வாறான பொறாமை என்பது புகழுக்குரியது. இந்த மாதிரியான பொறாமை என்பது புகழுக்குரியது. அல்லாஹு தாலா கூறுகிறான், ஃபல்யதனாஃபஸில் முத்தனாஃபிசூன். போட்டி போட்டு முந்தி செல்பவர்கள் நன்மையான காரியங்களில் முந்தி செல்லட்டும் என்று அல்லாஹு தஆலா கூறி காட்டுகிறான். நன்மையான காரியங்களில் அவரை பார்த்து நானும் அதே போல செய்ய வேண்டும், அதை விட அதிகமாக நான் செய்ய வேண்டும், அவரை விட அதிகமாக நான் கொடை கொடுக்க வேண்டும், அவரை விட அதிகமாக நிறைய மக்களுக்கு பயனுள்ளவராக நான் இருக்க வேண்டும் என்று நாம பொறாமைப்பட்டு நல்ல விதமாக பிறருக்கு நன்மை உள்ளவர்களாக பிறருக்கு நன்மை போய் சேர்வதற்காக வேண்டி பாடுபடுவது இருக்கிறது. இது வரவேற்கத்தக்க பொறாமை. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தீய பொறாமையினால் ஏற்படக்கூடிய விளைவு என்பது அது மிக ஆபத்தானதாக, மிக தீய முடிவுகள் கொண்டதாக, மிக தீங்கானதாக இருக்கிறது. உறவினர்கள் மீது பொறாமை கொள்ளும் போது அதனால் ஏற்படக்கூடிய நிலைகள், உடன் பிறந்த சகோதரர்கள் மீது பொறாமை கொள்வதால் ஏற்படக்கூடிய பேராபத்துகள். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொறாமை கொள்ளக்கூடியவர் அவர் நாவினால் பொய் பேசக்கூடியவராக மாறிவிடுவார், புறம் பேசக்கூடியவராக மாறிவிடுவார், கோல் மூட்டக்கூடியவராக மாறிவிடுவார். அல்லாஹு தாலா பாதுகாப்பானாக. பிறருடைய பொருளை அபகரிக்கக்கூடிய நிலைக்கு கூட அவர் சென்று விடுவார். அல்லாஹு தாலா பாதுகாப்பானாக. எனவே பொறாமையினுடைய வெளிப்பாடு என்பது மிக ஆபத்தானதாக, மிக தீங்கானதாக, மிக கெட்டதாக இருக்கிறது. பொறாமை கொள்ளக்கூடியவரால் ஏற்படக்கூடிய நோய் என்பது அது அதிகமாக கூடிய நஷ்டங்களாக இருக்கிறது, குணமாகாத நோயாக இருக்கிறது. எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொறாமை கொள்வதிலிருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். பொறாமையினால் ஏற்படக்கூடிய பாதிப்பை நீங்கள் பாருங்கள். அநியாயம், அழிச்சாட்டியம் தான் ஏற்படுகிறது. இப்லீஸ் மனிதன் மீது, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது பொறாமை கொண்ட காரணத்தினால் அவனுக்கு ஏற்பட்ட விளைவு என்ன? படைத்த ரப்புக்கு மாறு செய்யக்கூடிய நிலை ஏற்பட்டது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனார் தன்னுடைய சகோதரர் மீது பொறாமை கொண்ட காரணத்தினால் தன் சகோதரர் கொண்டு விட்டார். பொறாமைப்படக்கூடாது. சகோதரர் மீது என்ன செய்யக்கூடாது? பொறாமை படக்கூடாது. அதே போல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது அவர்களுடைய சகோதரர்கள் பொறாமைப்பட்ட காரணத்தினால் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தையான யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் யூசுப் நபி மீது அன்பு வைக்கிறார்களே, அதிகமான அன்பை யூசுப் நபி மீது வைக்கிறார்களே என்று பொறாமை கொண்ட காரணத்தினால் யூசுப் நபி என்ன செய்தார்கள்? சகோதரர்கள் கிணத்திலே கொண்டு போய் போட்டு விட்டார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையை பேசக்கூடியவர்கள், அமானிதத்தை சரியான முறையில் நிறைவேற்றக்கூடியவர்கள் என்றெல்லாம் அந்த குறைஷிகள், குஃபார்கள் அறிந்திருந்தார்கள். ஆனால் நபியின் மீது கொண்ட பொறாமையின் காரணமாக நபி அவர்கள் பொய்ப்பிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனவே ஒரு முஸ்லிம், நலவை நாடக்கூடிய ஒரு முஸ்லிம், நான் நல்லவனாக இருக்க வேண்டும், என்னால் பிறருக்கு நன்மை ஏற்பட வேண்டும் என்று தன் மீது நலவை நாடக்கூடிய ஒரு முஸ்லிம் தன்னுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்த முயற்சி செய்ய வேண்டும். தன் உள்ளத்தை என்ன செய்ய வேண்டும்? தூய்மைப்படுத்த வேண்டும், பக்குவப்படுத்த வேண்டும். அல்லாஹ் தனக்கு பங்களித்த, தனக்கு அல்லாஹு தாலா பங்கீடாக கொடுத்திருக்கக்கூடிய அந்த நியமத்தை கொண்டு அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு இது போதுமானது, அவருக்கு உள்ளது அல்லாஹ் அவருக்கு கொடுத்தது, அல்ஹம்துலில்லாஹ், அதை பார்த்து நான் பொறாமை படமாட்டேன் என்ற மன நிறைவு, தன் நிறைவு கொண்டு அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடியவராக இருக்க வேண்டும். பிறரிடத்திலே இருக்கக்கூடிய அல்லாஹ் அவருக்கு கொடுத்திருக்கக்கூடிய அருள் கொடைகளை பார்த்து ஆசைப்படக்கூடியவர்களாக நாம் இருக்கக்கூடாது. அல்லாஹு தாலா கூறுகிறான், வலா தத்தமன்னவ் மா ஃபத்தலல்லாஹு பிஹி பஅதக்கும் அலா பஅத். உங்களில் சிலரை விட சிலருக்கு அல்லாஹ் கொடுத்துள்ள உபகாரங்களை நீங்கள் என்ன செய்யாதீர்கள், பார்க்காதீர்கள், ஆசைப்படாதீர்கள். மற்றவங்களுக்கு அல்லாஹ் அதிகமாக கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் அதை பார்த்து என்ன செய்யக்கூடாது, அதே போல எனக்கு வேண்டும், அது வேண்டும், இது வேண்டும் என்ற ஆசைகள் படாதீர்கள். லிர்ரிஜாலி நஸீபு மிம்ம இக்தஸபு, ஆண்களுக்கு அவர்கள் சம்பாதித்ததற்கான பங்கு அவர்களுக்கு உண்டு. வலிநிசாஇ நஸீபு மிம்ம இக்தஸப்ன, பெண்களுக்கு அவர்கள் சம்பாதித்ததற்கான பங்கு அவர்களுக்கு உண்டு. எனவே வஸ்அலுல்லாஹ் மின் ஃபத்லிஹி, அல்லாஹ்விடத்தில் அவனுடைய கிருபையை நீங்கள் கேளுங்கள். இன் அல்லாஹ கான பிகுல்லி ஷைஇன் அலீமா, நிச்சயமாக அல்லாஹ் ஒவ்வொன்றையும் மிக அறிந்தவனாக இருக்கின்றான். எனவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தீய குணமான பொறாமை கொள்ளும் குணத்தை விட்டு நாம் தூரமாக விட வேண்டும். நல்ல காரியங்களில் அல்லாஹுக்கு வழிபடக்கூடிய, தான தர்மங்கள் செய்யக்கூடிய, பெற்றோருக்கு பணிவிடை செய்யக்கூடிய, ஏழை எளியவர்களுக்கு உபகாரம் செய்யக்கூடிய இது போன்ற நல்ல காரியங்களில் பொறாமை கொள்வது என்பது அது புகழப்பட்ட நிலையாகும். ஏனைய மக்களுக்கு அல்லாஹ் கொடுத்துள்ள செல்வங்கள், மேல்நிலைகளை பார்த்து பொறாமைப்படுவது என்பது அது இகழப்பட்டது. அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு என்பது மிக தீயதாக இருக்கிறது. எனவே தீய பொறாமை கொள்ளக்கூடிய நிலையிலிருந்து நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா தீய பொறாமை கொள்ளக்கூடிய நிலையிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. நல்ல விஷயங்கள் பொறாமை கொண்டு நன்மையில் முன்னேறி செல்லக்கூடிய மக்களாக ஆக்கி அல்புரிவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.